உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு TRB சார்ந்த ஒரு விடயம்தான். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஒரு பத்திரிகை செய்தி. ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டெட்டு தேர்வு இதில் வந்துட்டு விலக்கு கேட்டு பலவித போராட்டங்கள் நடத்தப்பட்டது, கோரிக்கைகள் வைக்கப்பட்டது, நீதிமன்றத்தை அணுகுனாங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்தை அணுகும் போது உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க? கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி டெட்டுங்கிறது அரசு பள்ளியில் பணிபுரியவர்களுக்கு கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதற்கான ஒரு சொல்யூஷன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 5 வருடத்தில் குறைவாக சர்வீஸ் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு டெட்டு விலக்கு உண்டு, அவங்க டெட்டு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் அவங்களுக்கு வந்துட்டு ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஒரு விடயம் வந்துச்சுன்னா அப்போ அவர்கள் டெட்டு தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டும்தானே அந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்க முடியும். அதே 5 வருடத்துக்கு மேலே சர்வீஸ் இருக்கு அப்படின்னா அவர்கள் கட்டாயம் டெட்டில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை சொல்லி இதற்கு 2 வருடம் மட்டும் கால அவகாசம் கொடுத்துருந்தாங்க. இந்த 2 வருடத்திற்குள்ள நீங்க டெட்டை தேர்ச்சி பெற்றிருக்கணும், அப்படி இல்லையா உங்களுக்கான பணி வந்துட்டு பறிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விடயமாக தான் மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் வந்துட்டு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. ஸோ இதற்காக தமிழ்நாடு அரசு வந்துட்டு அவர்களுக்கு டெட்டில் விலக்கு கோருவதற்கு பலவித வழிமுறைகள்லாம் வந்துட்டு அதற்கான சொல்யூஷன் தேடும்போது ஸோ அது வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற வரும்போது இப்போ தமிழ்நாடு அரசு ஒரு வித முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு சரியா தப்பா, அவர்களுக்கு மட்டும் சிறப்பு தகுதி தேர்வு அப்படிங்கிற போது அது முறைகேடுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லணும். ஆனால் இத்தனை வருட காலமாக பணியில் இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கான சொல்யூஷன் ஒன்று வேணும் இல்லையா? ஸோ அவங்களுடைய மனநிலையிலிருந்து யோசிக்கும் போது வேறு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு கோணத்தில் இப்போ இந்த பதிவுல என்ன சொல்ல வந்திருக்காங்க, இதில் ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த பத்திரிகை செய்தியில மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட சிறப்பு அனுமதி மனு SLP 1385/2025 வந்து 1/9/2025 அன்று அளிக்கப்பட்டுள்ள தீர்ப்பாணை அடிப்படையில் தமிழ்நாடு அரசினால் வெளியிடப்பட்ட அரசாணை நிலை எண் 231 பள்ளிக்கல்வித்துறை, ரைட்டுங்களா, நாள் 13/10/2025 தற்போது தமிழ்நாடு பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டும், நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதில் வந்துட்டு டெட்டு தேர்வு அறிவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காமனாக எல்லாருமே டெட்டுக்கு விண்ணப்பிக்கிற அந்த சூழ்நிலைலாம் இல்லை, அது தனியாக நடக்கக்கூடியது. இந்த அரசு பள்ளியில் பணிபுரியக்கூடிய டெட்டில் தேர்ச்சி பெறாமல் இருக்கக்கூடிய இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டும்தான், ரைட்டுங்களா? முறைப்படியான ஆசிரியர் தகுதி தேர்வுகளுடன் 2026ஆம் ஆண்டில் சிறப்பு தகுதி தேர்வு, இதற்கான சிறப்பு தகுதி தேர்வு 2026 ஜனவரி 2026, ஜூலை 2026, டிசம்பர் 2026 இப்படியாக ஒரே வருடத்துல 3 முறை வந்துட்டு இந்த தேர்வு நடத்த உத்தேசிக்கப்பட்டிருக்கு, ரைட்டுங்களா? அப்ப இந்த 3 மாதங்களை நடத்த ஆணையிடப்பட்டுள்ளதையா, இவ்வாணைக்கிணங்க ஜனவரி 2026ஆம் ஆண்டு மாதத்தில், அதை ஃபர்ஸ்ட் ஜனவரி 26 சொல்லியிருக்காங்களே, அதுக்கு வந்துட்டு சிறப்பு தகுதி தேர்வுக்கான உத்தேச டேட்டு வந்து அறிவிச்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா தாள் 1, அதாவது இடைநிலை ஆசிரியர்களுக்கான இந்த தேர்வு வந்துட்டு 24/1/2026 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தாள் 2க்கான தேர்வு வந்துட்டு 25/1/2026 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, ரைட்டுங்களா? இதற்கான அறிவிக்கையை வந்துட்டு, அதாவது இந்த ஜனவரி 2026 இருக்கு இல்லையா, இதற்கான முறைப்படியான, ஏன்னா இதற்கான விண்ணப்பம்லாம் பெறப்படணும், அந்த ப்ராசஸ் எல்லாம் நடக்கணும் இல்லையா? ஸோ அதற்கான முறைப்படியான அறிவிக்கையை நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு நவம்பர் 2025 மாத கடைசி வாரத்தில் வெளியிடவும் உத்தேசிக்கப்பட்டுள்ளதா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நவம்பர் 2025 இந்த இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் டெட்டில் தேர்ச்சி பெறாதவர்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது அப்படிங்கிற தகவல் தான். ஸோ இதை மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை 2026, டிசம்பர் 2026, ஸோ இந்த 2 மாதம் நடக்கக்கூடிய தேர்வுக்கு அதற்கு முன்கூட்டியே ஏதாவது அறிவிப்பு இருக்கானா, அந்த மாதங்கள் நடத்த வேண்டிய சிறப்பு தகுதி தேர்வு சார்ந்த அறிக்கையை வந்துட்டு பின்னர் வெளியிடப்படும் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இது வந்துட்டு 14/10/2025 நேற்றைய தினம் இது TRBயில் பத்திரிகை செய்தியாக வந்த ஒரு விடயம்தான். எல்லா அனைவருமே இதை வந்து பார்த்துருப்பீங்க. இது என்னன்னா அனைவருக்குமான டெட்டு இல்லை, இது வந்துட்டு அவர்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த சிறப்பு தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் ஸோ இதை வந்துட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்க. 3 முறை நடக்குது, 2 வருடம் தான் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய சர்வீஸ், அந்த சர்வீஸ் இதில் போயிடக்கூடாது. ஸோ அந்த ஒரு விடயத்தை இந்த தேர்வு மூலமாக அதை பூர்த்தி செய்து கொள்வார்கள். இதில் அடுத்து காமனாக இருக்கக்கூடிய டெட்டு தொடர்பான விடயங்கள் இதெல்லாம் அடுத்தடுத்த நகர்வு என்ன, TRBயில் வந்துட்டு வேறு என்ன தேர்வுகள் வர இருக்குது. ஏன்னா இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான தேர்வு வர இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயே வந்துட்டு இன்ஜினியர் TRB அதில் செலக்ட் ஆகக்கூடிய இதில் வந்துட்டு ஒரு மாதிரியாகவும், அதே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான மெத்தட் ஒரு மாதிரியாகவும், இப்படியாக அதிலே வந்துட்டு ஒரு முரண்பாடு இருப்பதாகவும் வந்துட்டு பலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படியாக ஒவ்வொரு தேர்வுக்கும் அடுத்து PGTRBக்கு அடுத்தடுத்து என்ன நகர்வு இருக்குது. இதில் UGC net exam அது டிசம்பருக்கானது, அந்த தேர்வும் வந்துட்டு அறிவிப்பு வந்திருக்குது. ஸோ அதற்கு ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே ஒவ்வொரு விடயத்தையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரட்டை அப்படிங்கிற வாட்ஸ்அப் போன்ற அந்த அரட்டைங்கிற ஒரு தளத்தில் வந்துட்டு இது தொடர்பாக அனைத்து, அதாவது எஜுகேஷன் சார்ந்தோ, TRB சார்ந்தோ, உயர்கல்வி பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த ஜிஓவோ, அடுத்து UGC சார்ந்த விடயங்களோ, இது அனைத்து தகவலையும் தெரிந்து கொள்வதற்கு வாட்ஸ்அப் போன்ற அரட்டைங்கிறத நீங்கள் டவுன்லோடு பண்ணி அந்த லிங்கில் நீங்கள் உள்ளே வாங்க. அரட்டையில் நம்ம இது தொடர்பான பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். உறவுகளை மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.